பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். 27 நட்சத்திர தொகுப்பில் 18வது நட்சத்திரமாகிய கேட்டை நட்சத்திரத்தை பற்றி இன்று காண்போம். எழுதுதல், ஆடல், பாடல், இயந்திரங்களை பராமரித்தல் ஆகிய செயல்களை செய்ய இந்த நட்சத்திரம் உகந்தது. தாழ்ந்த குல நட்சத்திரமான இந்த நட்சத்திரம் ராட்சச தன்மை உள்ளது. நட்சத்திர எண்ணிக்கை 3. இதனுடைய அதிதேவதை தேவேந்திரன். இது புழங்கக்கூடிய இடங்கள் இரும்பு மற்றும் கற்கள். அனல் மின் நிலையங்கள் இந்த நட்சத்திரத்தை சார்ந்தது. கொடூரமான நட்சத்திரமாகிய ராட்சச குலத்தை சார்ந்த இந்த நட்சத்திரம் உயர் பதவிகளை அடையக்கூடியது. தலைமை தாங்கும் பண்பை உடையது. அசாத்தியமான, வேகமான, கொடூரமான வீரத்தை உடையது. இந்த நட்சத்திரத்துக்கு அதிதேவதை தேவேந்திரன். தேவேந்திரனே இந்த நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாகி தான் துவங்கக்கூடிய செயல்களை வெற்றியை தருகிறார் என்பது பொருள். போரில் வெற்றி பெறும் தன்மையுடைய இந்த நட்சத்திரம் பிறர் பொருளை தன் பொருள் போல் பார்த்து கொள்ளும் திறமையுடையது. பொதுநலமும் சுயநலமும் ஒருங்கே கலந்து கொண்ட இந்த நட்சத்திரம் மிகப்பெரிய தலைமை தாங்கும் பண்பை உடையது. மக்களுடன் பழகுவது, மக்களுடன் பழகுவதன் மூலம் செல்வாக்கு பெறுவது, கடினமான காரியங்களில் பேசி வெற்றி பெறுவது, உடல் பலத்தினால் வெற்றி பெறுவது ஆகியன இந்த நட்சத்திரத்தின் சிறப்பான தன்மையாகும். போரில் கலந்து கொள்ளுதல், போரில் வெற்றி பெறுதல், போரில் தலைமை தாங்குதல், படையை தலைமை தாங்கி நடத்தி செல்லுதல் ஆகியவையே இந்த நட்சத்திரத்தின் சிறப்பான குணங்களாகும். தாழ்ந்த குலந்த நட்சத்திரமாகிலும் விவசாயத்திற்கு மிகச் சிறப்பான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். சராசரி பார்வை கொண்டது. இதனுடைய அதிதேவதை தேவேந்திரன். இதனுடைய வடிவம் காது, குண்டலம் மற்றும் அங்குசம். தேளின் இதயத்தை குறிக்கக்கூடிய ஆன்டிரிஸ் இந்த நட்சத்திரத்தின் முக்கியமான பகுதியாகும். இதனுடைய புராண விளக்கம்: சந்திரனின் மனைவியாகிய மூத்த மனைவி இந்த கேட்டை நட்சத்திரம். இளைய மனைவியாகிய ரோகிணியிடம் விருப்பம் கொண்டு சந்திரன் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது தன்னை ஒதுக்கிவிட்டதாக நினைத்து பொறாமைப்பட்டவர் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தமக்கு தாமே தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்கள். ஆனால் அனுபவ அறிவு உள்ளவர்கள். குடும்பத்தையும் குடும்ப பொருளாதாரத்தையும் நிர்வகிக்கும் அபாரமான திறமையுள்ளவர்கள். மற்றவர்களை வழிநடத்தி செல்பவர்கள். இருப்பினும் தாழ்வு மனப்பான்மை இருப்பதால் தனது தாய், தந்தையர், சகோதரன், சகோதரிகள் ஆகியவற்றிடம் வெறுப்பை உமிழ்பவர்கள். தனிமையில் இருப்பவர்கள். ரகசிய நடவடிக்கை உள்ளவர்கள். வாழ்வின் அர்த்தத்தை தேடி ஓடி அலைபவர்கள், அலைந்து திரிபவர்கள்.
மூர்க்கத்தனமான குணம் கொண்டவர்கள். தன் உடலை பேணுவதிலும் தன் உடலை பராமரிப்பதிலும் மட்டுமே திருப்தி அடைபவர்கள். ரகசிய குணம் கொண்ட இவர்கள் தனது மூர்க்கத்தனத்தை விட்டு தன்னுடன் குடும்பத்துடன் உள்ள உறுப்பினர்களிடம் அன்பையும் பாசத்தையும் பெற்றுவிட்டால் இவர்களது வாழ்க்கை சிறப்படையும். வறுமையும் கோபமும் இந்த நட்சத்திரத்துக்கு வர வாய்ப்புள்ளது. தனது பிறந்த இடத்திலிருந்து வெளியேறி செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் இவர்கள் கஷ்டங்களில் சிக்குவது உறுதி. எனவே தன்னை சுற்றி இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்வது இந்த நட்சத்திரத்தில் ஜனித்தவர்களுக்கு சிறப்பான ஒரு நிலையை அடையச் செய்யும். அடுத்த நட்சத்திரத்தில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.